இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நேந்திரங்காய் தாங்க சிப்ஸ் போடுறதுக்கு சீவி வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா எப்படி வந்து போடுறது அப்படிங்கிறத வந்து நான் ஏற்கனவே ஷார்ட் வீடியோவில் நல்லா அப்லோட் பண்ணியிருப்பேன். இது வந்து என்ன அப்படின்னா உள்ள எண்ணெய்க்குள்ளேயும் சீவிடலாம். பீட்ரூட் சீவுறது இருந்தாலே போதுங்க. அப்படியே சீவி விட்டுட்டு மஞ்சத்தூளும் உப்பும் ஒரு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா அது வந்து ஒரு ஸ்பூன் உள்ளே ஊற்றினாலே போதும். நான் தேங்காய் எண்ணெயில் தான் பொரிக்கிறேன். அது வந்து பெருசாக ஒன்றும் உங்களுக்கு வெடிக்கிறது இல்லை. நம்ம ஊற்றிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் கழித்து அறுக்கி வச்சு அப்படியே க அலாசி விடும்போது தான் வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக சடப்புன்னு சத்தம் வருது. நம்ம மஞ்சத்தூள் உப்பும் போடல அப்படின்னா, நான் ஃபஸ்ட் டைம் அப்படி தான் போட்டுட்டேன். போடல அப்படின்னு பார்த்திங்கன்னா அது நிறமே வராது, இன்னொரு டேஸ்ட்டும் இருக்காது. இதெல்லாம் பொரித்து எடுத்து வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா மணி பிளான்ட்டு தாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு நாள் வந்து க்ளீன் பண்ணலைன்னா அந்த வேர் அழுகுன மாதிரி ஆயிரும். தண்ணி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அந்த பாட்டில் வலி நான் பிடிச்சி வைப்பேன். ஆனால் பார்த்திங்கன்னா சீக்கிரம் வந்து குறைய ஆரம்பிச்சிருது. அதனால் வந்து பார்த்திங்கன்னா வாரத்தில் ஒரு டைம் அல்லது ரெண்டு டைமே வந்து நான் இதை வந்து அடிக்கடி தண்ணி மாற்றி எடுத்து வச்சுருவேன். இன்னொன்று அந்த ஜன்னல் கிட்ட வெயிலும் லைட்டாக தான் வெயில் படும். அப்போ வந்து பார்த்திங்கன்னா அது க்ரோத் நல்லா வரும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த கண்ணாடி பாட்டிலில் வந்து ஒரு கால் கிலோ அளவுக்கு பிடிக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பன்னெண்டு பாட்டில் மீஷோவில் தான் ஆர்டர் போட்டேன். சின்ன சின்ன பொருட்கள் எல்லாமே நான் அதில் போட்டு வச்சுக்கிறது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா தட்டைப்பயிருங்க. இது வந்து என்னென்னா சாப்பாடு செய்யலாம், நாம் வந்து தாளிச்சும் கொடுக்கலாம். சிம்பிளாக வந்து பார்த்திங்கன்னா பருப்பாக கூட கடையலாம். இது வந்து நான் பாசிப்பருப்பு தான். பாசிப்பருப்புமே வந்து நான் கடையில் வாங்காமல் இது வந்து என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பருப்பு வாங்கி நம்ம நெரிப்பு இல்லைங்களா ராய்க்கில்ல, அந்த மாதிரி நெரிச்சிருக்கிறேன். எனக்கு கடையில் வாங்குற அந்த மஞ்சள் கலர் பருப்பை விடவே இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உருளைக்கிழங்கு பொடி மசாலா. காலையில் வீட்டு வேலை எல்லாமே வந்து முடிச்சிட்டோம். என்ன பண்ணுறேன்னா துணியெல்லாம் எடுத்துகிட்டு வந்து மடித்து அந்தந்த இடத்துல வைக்கலாம் அப்படின்னு எடுத்து வச்சாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒன் ஃபிஃப்டின்னு தாங்க டாப் வாங்கினேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லைனிங்கை எடுக்கிற செலவு தான். இதுக்கு வந்து நார்மல் வந்து பனியன் மெட்டீரியல் பேண்ட், பட்டியாலா பேண்ட் மாதிரி. ஏன்னா இப்போ லெக்கின்ஸ் எல்லாம் போடுறதில்ல. இது வந்து ஒன் டுவெண்ட்டி இந்த மாதிரி தான் வருது. நார்மலாக நான் வந்து ரெகுலராக வந்து ஸ்கூலுக்கு குழந்தைங்களை கூட்டி விடுறோம் வரோம் போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா நாம் இந்த மாதிரி டாப் இருந்ததுன்னா கூட அதுக்கு மேட்சாக இந்த பனியன் மெட்டீரியல் பட்டியாலா பேண்ட் எடுத்துகிட்டு வந்து மேட்ச் பண்ணி எடுத்துக்கலாம். அதெல்லாம் எடுத்து அரேஞ்ச் பண்ணி வச்சு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இந்த விசிறிமடிப்பு சாரீ எடுத்துகிட்டு வந்து கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் மந்த்ஸ் இருக்குது. இதை வந்து என்ன பண்ணலைன்னா நான் இன்னுமே வந்து ஸ்கர்ட் தைக்கலாம் அப்படிங்கிறக்காக வச்சுருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஃப்ளீட்ஸ் எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குது. ஸ்கர்ட் வந்து கரெக்டாக நம்ம ஃப்ளீட்ஸ் எடுத்து வச்சு தைக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா பார்க்குறக்கு நல்லா அழகாக இருக்குங்க. லைனிங் இருந்து எல்லாமே எடுத்துட்டேன். ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ப்ளவுஸே வந்து கட் பண்ணி வச்சு ரொம்ப நாள் ஆகுது. இதை வந்து இன்னுமே நான் ஸ்டிச் பண்ணல. லைனிங் பாருங்கள், ப்ளவுஸ் அளவு வச்சு கட் பண்ணி வச்சுட்டேன். அதை வந்து நான் இன்னும் கட் பண்ணவே இல்லை. அதாவது பார்த்திங்கன்னா மெயின் கிளாத்தே கட் பண்ணல, லைனிங் மட்டும் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். என்ன அப்படின்னா இதெல்லாம் வந்து சுருக்கு மாதிரி ஆயிடுச்சு. இது வந்து உட்கார்றதா சிரமம். உட்காந்துட்டு அப்படின்னா ஒரே நாளில் ஒரு ப்ளவுஸ் வந்து லைனிங் ப்ளவுஸ் வந்து ஈஸியாக நம்ம ஸ்டிச் பண்ணிடலாம். சரி இன்றைக்கி வந்து நம்ம அதை தைக்கலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு அந்த ப்ளவுஸை போட்டு அந்த லைனிங் கிளாத் எல்லாம் மேலே வச்சுருக்கேன். கொஞ்சம் சுருக்கு சுருக்காக இருக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம அப்படியே நீவி நீவி தைக்கும்போது நார்மலாகிக்கும். இது எல்லாமே வந்து மார்க் பண்ணிவிட்டு, ஏன்னா பார்த்திங்கன்னா இது கிராஸ் பீஸ். ஒரு சில ப்ளவுஸ் எல்லாம் வந்து நல்லா அகலமாக கொடுப்பாங்க. ஒரு சில ப்ளவுஸ் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அந்தளவுக்கு அகலம் இருக்கிறது இல்லை. பார்த்திங்கனாக்கா இப்படி நான் வைக்கும்போது லைனிங் கட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி வைக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நமக்கு அகலம் பத்தாத, கொஞ்சம் கிராஸாக அந்த மாதிரி எல்லாம் வர்ற மாதிரி இருக்கும். நான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி போட்டு கட் பண்ணிக்கிறது. இது வந்து காட்டன் ப்ளவுஸுங்கிறதுனால உங்களுக்கு ஸ்டிச் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி மார்க் பண்ணி கட் பண்ணி வச்சு எல்லாம் எடுத்து தனித்தனியாக மடித்து வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணலான்னு சொல்லி இப்போ கட் பண்ணுறேன். ஆனால் உட்காந்தனா ஒன் ஹவர் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நல்லா ஸ்டிச் பண்ணுறவங்களா இருந்தால் ஒன் ஹவருக்குள்ளே வந்து ஒரு ப்ளவுஸும் முடிச்சிருவாங்க. நான் வந்து எழுந்திருக்காமல் உட்காந்து தைக்கணும். வைக்கவும் எடுக்கவும் போகவும் வரவும் இருந்தேன்னு பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட இது ஒரு நாலு மாதம் இருக்குங்க நான் அந்த லைனிங் கட் பண்ணி வச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கனாக்கா ப்ளவுஸு தைக்கவே இல்லை. இதெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சு முடிச்சதுக்கப்புறம் சரி பானையில் தண்ணி இல்லை. எப்படியும் பார்த்திங்கன்னா டெய்லி ஒரு பானை தண்ணி தீந்துடுது. ஏன்னா வெயில் இப்போ அதிகமாக இருக்கிறனால நார்மலாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த பானையில் வச்சு குடிக்கும்போது நமக்கு அது நல்லா டேஸ்ட்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா பானையில் தண்ணி பிடிச்சி அந்த இடத்துல எல்லாம் எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா நமக்கு வந்து கிட்டத்தட்ட அது ஒரு நாள் வரும். நாம் வந்து திரும்ப அந்த பானைக்குள்ளே வழுவழுப்பாயிரும். அதெல்லாம் க்ளீன் பண்ண இட்டு நம்ம பிடிச்சோம் அப்படின்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். பார்த்திங்கன்னா ச ஞாயிற்றுக்கிழமை அன்றைக்கி வந்து பிரியாணி செய்யலான்னு எடுத்தேங்க. நார்மலாகவே நான் எண்ணெய் இப்போ கடலெண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். மட்டன் எடுத்தாந்தனால சிக்கன்னா நல்லெண்ணெய் ஊற்றுவேன். அதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சமாக நெய் ஊற்றிட்டு பட்டை கிராம்பெல்லாம் போட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு பச்சை மிளகா கருவேப்பிலை இது எல்லாத்தையும் போட்டு வந்து பார்த்திங்கன்னா நல்லா வதக்கணும். நீங்கள் நெய்யும் எண்ணெயும் கலந்து சேர்க்கும்போது அது ஒரு வ வாசமாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு வெறும் எண்ணெய் மட்டும் ஊற்றுறத விட நம்ம ரெண்டு ஸ்பூன் நெய் ஊற்றிக்கலாம். அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அப்படியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுங்க. இஞ்சி அதாவது வந்து பூண்டை விட நமக்கு இஞ்சி அதிகமாக இருக்கணும். அந்த ரேஷியோவே வந்து பார்த்திங்க அப்படின்னா பூண்டை விட இஞ்சி அதிகமாகவே சேர்த்துக்கணும். ரெண்டையும் மிக்ஸ் பண்ணி நல்லா பச்சை வாசனை போகிற அளவுக்கு வதக்கணும். வதக்கினதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் வந்து ஒரு தக்காளி வந்து பொடி பொடி, ஏன்னா அந்த புளிப்புத்தன்மை வேணும் இல்லைங்களா, அதனால் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி வந்து நல்லா பொடி பொடியாக நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுவும் போட்டுட்டு அது வணங்கணுங்கிறது இல்லை. புதினாவும் கொத்தமல்லியும் வந்து பார்த்திங்கன்னா அந்த தலையை பறித்து நல்லா தண்ணியில் சுத்தமாக அலசிட்டு வச்சுருக்கேன். அதை வந்து பார்த்திங்கன்னா இந்த தக்காளி வதங்குறப்பவே போட்டுறணும். ஏன்னு கேட்டிங்கன்னா அதோடய ஃப்ளேவர் இறங்கிடணும். நாம் மறுபடியும் வந்து செஞ்சுட்டு தண்ணி கொதிக்கும் போது போடலாம் அப்படிங்கிறத விட இந்த மசாலாவோட வந்து பார்த்திங்கனாக்கா நமக்கு வந்து புதினாவும் கொத்தமல்லியும் வந்து நல்லா வதங்குச்சு அப்படின்னா தான் அதோடய ஃப்ளேவர் இறங்கி பிரியாணிக்கு உண்டான டேஸ்ட்டே வரும். ஏன்னா புதினாவோட டேஸ்ட் தான் வந்து பார்த்திங்கன்னா தக்காளி சாதமாக இருந்தாலும் சரி பிரியாணியாக இருந்தாலும் சரி அதோடய ஃப்ளேவர் டேஸ்ட்டு தான் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா அது ஒரு வித்தியாசமாக இருக்கும். வதக்கி விட்டதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு அரை கிலோ அளவுக்கு மட்டன் எடுத்துருக்கிறேன். அதையும் வந்து போட்டு என்ன பண்ணிக்கலான்னா நல்லா அதோட மிக்ஸ் பண்ணிக்கணும். மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஸ்பூன் தயிர், நான் வந்து எருமை தயிர் வந்து கெட்டியாக அதில் மிக்ஸ் பண்ணிக்குவேங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா இந்த அரிசி பளபளன்னு அந்த எண்ணெய் பிசு பிசுப்பாக வரும். இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நான் பிரியாணி மசாலா வந்து இப்போ அரைக்கல, இப்போ மசாலாவே சக்தி மசாலாவில் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன்னா அதுவும் நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. நம்ம கரெக்டான அளவாக போடும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா தான் இருக்கும். பார்த்திங்கன்னா அதுக்கு உண்டான அளவுக்கு உப்பு, மஞ்சத்தூள், இந்த மசாலா பிரியாணி மசாலா இது எல்லாத்தையுமே போட்டு நம்ம என்ன பண்ணிக்கணும்னா நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தயிர் ஒரு ஸ்பூன் போட்டுக்கணும். அது பார்த்திங்கன்னா ஒரு திரி திரியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதெல்லாம் போகிற அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நாம் வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கணும், அந்த தயிரோட திரி திரியாக இருக்கிறது தெரியாமல். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உப்பும் கறி வேகிற அளவுக்கு இல்லை அப்படின்னா உங்களுக்கு அந்த பிரியாணி சாப்பிடும்போது வந்து பார்த்திங்கன்னா சப்புன்னு இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு கொஞ்சமாக ஒரு அரை சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு அஞ்சு ஆறு விசிலுங்க. ஏன்னா நமக்கு வந்து மட்டன் வந்து எந்த மாதிரி வந்து சின்ன குட்டியாக இல்லது முத்து நாடான்னு தெரியாது. அதனால் அஞ்சு ஆறு விசில் விட்டு எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா அந்த மசாலா இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நல்லா கறியில் வெந்து நமக்கு பார்க்குறக்கே நல்லாயிருக்கும். அந்த அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறம் நான் வந்து பார்த்திங்கன்னா பாசிமதி அரிசி தான் எடுத்துருக்கிறேன். மூணு டம்ளர் எடுத்துருக்குறேங்க. அதை வந்து ஊற வைக்க இருக்க முன்னையே நம்ம கழிஞ்சிடணும். நல்லா கழிஞ்சிட்டோம்னா தான் மறுபடியும் அடுத்தது நம்ம ஊற வச்சுட்டு கழிஞ்சோம் நார்மல் அரிசி மாதிரினா அது உங்களுக்கு வந்து உடைய ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், நல்லா மட்டன் வெந்து வந்துட்டுது. இப்போ பாசுமதி அரிசி இப்போ ஒரு பத்து நிமிஷம் போட்டாலே போதும். ஏன்னா நாம் வந்து சுடுதண்ணியில் போட்டு எடுக்க போகிறதில்ல, குக்கரில் வச்சு விசில் தான் விட போகிறோம். அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னா இப்போ இது பார்த்திங்கன்னா இதுலேயும் எவ்வளோ தண்ணி இருக்குது, நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா கிரேவி மாதிரி இருக்குது. அப்படியே இட்லி தோசைக்கு தொட்டுக்கலாம் போல் இருக்குது இதை பார்க்க பார்க்க. ஏன்னு பார்த்திங்கன்னா நமக்கு அந்த பஞ்சாபில் கொடுப்பாங்களே அந்த கிரேவி அளவுக்கு டேஸ்ட் வருது. இப்போ நான் மூணே முக்கால் மூணு டம்ளர் அரிசிக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட தண்ணி கம்மியாக ஊற்றிக்கலாம். ஏன்னா நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே எவ்வளோ தண்ணி இருந்தது இல்லைங்களா. அதனால் வந்து பார்த்திங்கன்னா தண்ணி ஊ கம்மியாகவே ஊற்றிக்கலாம். ஏன்னா இது பாசுமதி அரிசிங்கிறனால தண்ணி நல்லா கொதித்த உடனே அந்த அரிசி வந்து நம்ம ஊற வச்ச அரிசியை தண்ணி வடிச்சிட்டு உள்ளே போட்டு நல்லா இப்போவும் உப்பு சேர்த்தணும். ஏன்னா நம்ம மட்டனுக்கு மட்டும்தான் உப்பு சேர்த்தணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணிக்கு தேவையான அளவு அந்த அரிசிக்கு தேவையான அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம தண்ணி சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே விசில் தான் விடுவேன். ரெண்டு விசில் மூணு விசில் விட்டோம் அப்படின்னா ஒரு மாதிரி கச கசன்னு போய் அந்த சாப்பாடே கட்டி மாதிரி ஆரம்பிச்சிரும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா ஒரே ஒரு விசில் மட்டும் விட்டு நாம் வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடணும். பார்த்திங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா அந்த அரிசி பாருங்கள் பிரியாணி எப்படி வந்திருக்குதுன்னு பள பளன்னு வந்திருக்குது. நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. ஒரு அரிசி ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் இருக்குது. இன்னொன்று பார்த்திங்கன்னா இது வெந்திருக்கும் நல்லா. நம்ம சுடுதண்ணியில் போட்டு எடுக்கிறத விடவே வந்து பார்த்திங்கன்னா வெந்திருக்கும். மேலேயே கறி இது எல்லாமே வந்துட்டுது. அதனால் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கு வந்து குழம்பு வந்து பார்த்திங்கன்னா கிரேவி தான் நான் செஞ்சுருக்கேன். அப்படியே ஒயிட் ரைஸுக்கு தொட்டுக்கிற மாதிரி. அதுக்கப்புறம் தயிர், கெட்டி தயிர், எருமை தயிர் இருக்குது. இப்போ எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஹாலில் ஒரு துணி விரித்து போட்டதுங்க. எப்படி இருந்தாலும் சிந்துறாங்க. அதனால் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எல்லாமே வந்து டிவி ஞாயிற்றுக்கிழமைங்கிறனால டிவி பார்த்துக்கிட்டு வந்து சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி எல்லாமே இங்கே எடுத்துகிட்டு வந்து வச்சாச்சு. வச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னாக்கா எல்லாருமே உட்காந்து சாப்பிட்டு அந்த துணியை எடுத்துக்கிறது. இல்லைன்னா எப்படி இருந்தாலும் சிந்திருவாங்க அப்படின்னு. ஏன்னா பிரியாணி தான் கிட்டத்தட்ட வார வாரம் வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வேணும். நார்மலாக வந்து முன்னையெல்லாம் தண்ணி குழம்பு பஞ்சாபி இந்த மாதிரி தான் சாப்பிடுவோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சு நைட்டு வந்து மால் கூட்டிகிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபிஷ் பா இருந்தது. அதாவது இந்த பெடிக்யூர் மாதிரி தாங்க. காலுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம அந்த கிணத்துல எல்லாம் காலை விட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா அது மீன் ஃபுல்லாக அரிக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி தான். இது கிட்டத்தட்ட பதினஞ்சு நிமிஷத்துக்கு நூறுரூபாயின்னு உட்காந்துருந்தாங்க. பார்த்தீங்கன்னா பதினஞ்சு நிமிஷம் அவங்களோட டைம் போய், ஏன்னா அது ஒரு மாதிரி ஃபஸ்ட்டு கூசிச்சு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இரிட்டேட்டிங்காக இருக்கிற மாதிரி இருக்குன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கேம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா கார் ஓட்டுறது ஃபஸ்ட்டு வந்து அக்காவும் தங்கச்சியும் ஓட்டுனாங்க. அதுக்கப்புறம் சின்ன பாப்பா மட்டும் ஒருக்க ஓட்டுறன்னு ஓட்டுனா. இது பார்த்திங்கன்னா நூறுரூபா தான், ரெண்டு பேர் உட்காந்து ஓட்டலாம். அதுக்கப்புறம் வந்து சின்ன சின்ன குழந்தைங்கள்னா ரெண்டு பேர்த்து உட்கார சொல்கிறாங்க பெரியவங்க, அவங்க அப்பா யாராவது உட்காந்துக்கணும் அப்படின்னு. இது சரி தனியாக போக வேண்டாமேன்னு ரெண்டு பேர் போனாங்க. அதுக்கப்புறம் இது என்னமோ த்ரீ டி இதுன்னு வந்து பார்த்திங்கனாக்கா இது கொஞ்சம் நேரம் நின்றுக்கிட்டு இருந்தாங்க பெரியவ. சின்னவ வந்து அந்த சவுண்ட் எஃபெக்ட் பார்த்தோன்னே வந்து பார்த்திங்கன்னா அவள் கிட்ட எல்லாம் போக மாட்டேன்ட்டா. ஏன்னா ஏன்னா அவள் ரொம்ப சத்தமாக இருக்குன்னு. அதுக்கப்புறம் அந்த காசுக்கு நான் வந்து காரே ஓட்டிக்கிறேன்னு சொல்லி அவங்க அப்பா கூட ஒரு ரவுண்ட் போயிட்டு அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா தனியாக உட்காந்து ஒரு ரெண்டு மூணு ரவுண்ட் போனால் அதுக்குள்ளே அந்த டைம் லிமிட் ஆயிடுச்சு. எல்லாம் முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.